ரொம்ப அழகாக சொல்லுவார் பாம்பன் சாமி. சாமி ஒருத்தர் முருகர் என்றாரு, ஒருத்தர் பெருமாள் என்றாரு, ஒருத்தர் சிவன்றாரு, ஒருத்தர் அம்பாள் என்றாரு. இதில் யார் சாமி கடவுள் என்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உன் மனசு தாண்டா கடவுள்ன்றாரு. தனியாக ஒரு கடவுள்னு ஒன்றும் இல்லை. அவை சொல்லுது கடவுள். இப்போ வைணவன்னா யார் அவர்? கிருஷ்ணன். ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளை தான்.
சரி சரி சரி.
கீதை
சைவம்னா
சைவனாலும் சிவன், ஆதி சிவன்.
அது க ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளை.
ஆம்பளை. அவ்வை சொல்லுது, டேய் இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அழியும் இல்லை, அப்புறத்துக்கு அப்புறம்டாந்து.
அப்பாலுக்கும் அப்பால்.
ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அழி கூட இல்லைடா அது, இது எல்லாம் கடந்த பொருள்றாந்து.
பெண்ணும்.
திருமூலர் சொல்கிறாரு, யார்ரா கடவுளை பற்றி பேசுகிறேன்றார்.